எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் STUDYWITH DHARSHINI YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஆகஸ்ட் முப்பதாம் தேதிக்கான Current affairs பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கான Current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே Current affairs revision பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். சரி, twenty ninth August current affairs revision. First question, அணுசக்தி ஆணைய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A Ajit Kumar Mohanty. கனடாவுக்கான இந்தியாவின் புதிய தூதராக நியமிக்கப்பட்டவர் யார்? ஆன்சர் தினேஷ் கே பட்நாயக். இந்தியாவில் பள்ளி ஆசிரியர்களின் எண்ணிக்கை ஒரு கோடியாக எந்த நிதியாண்டில் உயர்ந்துள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டு இருபத்தி ஐந்தாம் கல்வியாண்டு. நிதியாண்டு கிடையாது, கல்வியாண்டு. அடுத்து தமிழ்நாட்டில் மாணவர்கள் ஆசிரியர்கள் விகிதம். ஆன்சர் ஆப்ஷன் சி இருபத்தி மூணு ஈஸ்ட் ஒன்னு. காற்று மாசுபாட்டை குறைத்தால் இந்தியர்களின் ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள் அதிகரிக்கும்? Answer three point five years, option A. பிரதமரின் ஜன்தன் திட்டம் தொடங்கப்பட்டு எத்தனை ஆண்டுகள் நிறைவடைந்துள்ளது? ஆன்சர் பதினோரு ஆண்டுகள். நாட்டின் தொழிற்சாலைகளில் பணிபுரியும் தொழிலாளர்கள் எத்தனை சதவீதம்? ஆன்சர் பதினைந்து புள்ளி ரெண்டு நான்கு சதவீதம். ஆசிய துப்பாக்கி சுடுதல் போட்டியில் இருபத்தஞ்சு மீட்டர் ஸ்டாண்டர்ட் பிஸ்டல் ஆடவர் தனிநபர் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றவர் யார்? Answer option A Gurpreet Singh. ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டி எங்கு நடைபெற உள்ளது? Answer option A Bihar. Naegleria fowleri என்பது dash. Answer option B amoeba. தேசிய விளையாட்டு தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இப்போ இன்றைக்கான Current affairs பார்க்கலாம். சரி கவனிங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சர்வதேச நிதியத்தின் நிர்வாக இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A Urjit Patel. So R B I உடைய முன்னாள் ஆளுநர், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய முன்னாள் ஆளுநரான உர்ஜித் படேல் தான் இப்போ ஐஎம்எஃப், அதாவது இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டுன்னு சொல்லுவோம், தமிழ்ல சர்வதேச நிதியம் அல்லது சர்வதேச நாணய நிதியம் சொல்லுவோம், அதோடைய தலைமை இயக்குனராக சாரி நிர்வாக இயக்குனராக உர்ஜித் படேல் வந்து நியமிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ சர்வதேச நிதியத்துடைய நிர்வாக இயக்குனராக மொத்தமாக இருபத்தஞ்சு பேர் இருப்பாங்க. ஸோ அந்த ஐஎம்எஃப்ல உள்ள உறுப்பு நாடுகள் தான் வந்து அந்த இருபத்தஞ்சு பேரை தேர்வு செய்வாங்க. அதுல இப்போ இந்தியாவிலேருந்து உர்ஜித் படேல் பார்த்தீங்கன்னா முன்னாள் ரிசர்வ் வங்கி ஆளுநராக இருந்த இவர் வந்து இப்போ நிர்வாக இயக்குனராக தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. ஐஎம்எஃப் உடைய நிர்வாக இயக்குனராக. மொத்தம் எத்தனை பேர் இருப்பாங்க நிர்வாக இயக்குனரா? இருபத்தஞ்சு பேர் இருப்பாங்க. இப்போ இந்த உர்ஜித் படேல் பத்தி பார்த்தோம்னா இவர் ரெண்டாயிரத்தி பதினாறுல ஆர்பிஐ ஆளுநராக நியமிக்கப்பட்டிருப்பாரு. ரெண்டாயிரத்தி பதினெட்டுல அவர் பதவி விலகி இருப்பாரு. நெக்ஸ்ட் இப்போ சர்வதேச நிதியத்துடைய நிர்வாக இயக்குனராக இவர் எத்தனை வருஷத்துக்கு இருப்பார்னா த்ரீ இயர்ஸுக்கு இருப்பாங்க அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து இதுக்கு முன்னாடி ஐஎம்எஃப் உடைய நிர்வாக இயக்குனராக கே வி சுப்பிரமணியன் வந்து இருந்தாரு.
ரீசன் நியூஸ், லோக் ஆயுக்தாவின் தலைவராக பி ராஜமாணிக்கம் வந்து இருக்காரு. ஃபெடரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் அதாவது எஃப்பிஐயோட இயக்குனராக காஷ் படேல் இருக்காரு. அடுத்து உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்துடைய தலைவர் யாருன்னா ஆர் பாலகிருஷ்ணன். அடுத்து செபி இந்திய பங்கு பரிவர்த்தனை வாரியத்துடைய தலைவராக துஹின் காந்த பாண்டே வந்து இப்போ இருக்காரு. இரண்டாவது கேள்வி, எல்லா விதமான வானிலை எச்சரிக்கைகளை பெறுவதற்காக தொடங்கப்பட்ட செயலி எது? Answer option B Sachet. So இப்போ புயல் ஏற்படுது, அதிகமான மழை பெய்யுது, அந்த மாதிரி அனைத்து வகையான வானிலை சம்பந்தமான எச்சரிக்கைகளை நீங்க பெறுவதற்காக சசேத் அப்படிங்கிற ஒரு செயலியானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ நம்ம இது ஏற்கனவே பார்த்திருப்போம். தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையம் சார்பில் தான் இந்த சசேத் அப்படிங்கிற செயலியானது அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு, அனைத்து விதமான வானிலை எச்சரிக்கைகளை பெறுவதற்காக. அது மட்டும் இல்லாம இப்போ வர செப்டம்பர் முதல் தேதி பாத்தீங்கன்னா மீனவர்களுக்கு வந்து இந்த புயல் சம்பந்தமான எச்சரிக்கைகளை வழங்குறதுக்காக ஒரு பிரத்யேகமான கைபேசி செயலியானது லான்ச் பண்ணுவோம், அறிமுகப்படுத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அதாவது மீனவர்கள் அவங்க போன்ல வந்து போனை சைலண்ட்ல போட்டிருந்தா கூட இந்த புயல் வருது அப்படின்னா அந்த எச்சரிக்கையை அது வழங்கும், சவுண்டா கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி வகையில இதை உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அது செப்டம்பர் ஒன்ல லான்ச் பண்ணப்படும்னு தெரிவிச்சிருக்காங்க. ஏற்கனவே பாத்தீங்கன்னா சமுத்ரா செயலி அப்படிங்கிறது மீனவர்களுக்காக தான் வந்து அதாவது தொடங்கியிருக்காங்க ஒரு செயலி. அதாவது என்னன்னா, இப்போ மீன் பிடிக்க போறாங்க, கடலோர பகுதியில வாழக்கூடியவங்க, கடல் பகுதியை சார்ந்து வாழக்கூடியவங்களா இருக்காங்க இல்லையா, மாலுமிகள், கடலோடிகள், அவங்க கடல் பயணத்துக்கு தேவையான தகவல்களை இந்த செயலி மூலமாக, சமுத்ரா செயலி மூலமாக பெற்றுக்கொள்ள முடியும். அதாவது இப்போ எங்கே மீன் வந்து அதிகமா இருக்கும், எங்கே போகலாம், அந்த மாதிரியான விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கலாம். மீனவர்களுக்கு பயனுள்ள சாத்தியமான மீன்பிடி மண்டல ஆலோசனைகளை இந்த செயலி மூலமா பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம பேரழிவு எச்சரிக்கைகள், சூறாவளி, புயல், இந்த மாதிரி பேரழிவு ஏற்பட போகுது அப்படின்னா அதுக்கான எச்சரிக்கைகளையும் இந்த சமுத்ரா செயலி வழங்குது. ஸோ இந்த சமுத்ரா செயலியை வந்து பெருங்கடல் தகவல் சேவைகளுக்கான இந்திய தேசிய மையம் தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி வானிலை எச்சரிக்கைகளை வழங்குறதுக்காக சசேத் செயலி. மூன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கீரா விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி சு வேணுகோபால் என்பவங்களுக்கு தான் இந்த வருஷத்துக்கான கீரா விருது. கீரா அப்படிங்கிறவர் யாருன்னா கி ராஜநாராயணன். இவர் வந்து கரிசல் இலக்கியத்தின் தந்தை அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. ஸோ இவருடைய பேர்ல ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு வருஷமும் பாத்தீங்கன்னா சிறந்த படைப்பாளிகளுக்கு கீரா விருதானது வழங்கப்பட்டு வருது. இந்த விருதை யார் வழங்குறாங்க அப்படின்னா கோவை விஜயா பதிப்பகத்துடைய விஜயவாசகர் வட்டம் சார்பில் தான் இந்த கீரா விருது வழங்கப்படுது. ஸோ அவரோட பேர் என்னது? கி ராஜநாராயணன், கரிசல் இலக்கியத்தின் தந்தைன்னு சொல்லிட்டு அழைக்கப்படுறாரு. அவருடைய பேர்ல இப்போ இந்த வருஷத்துக்கான விருதானது வேணுகோபால் என்பவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த விருது பெறவங்களுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் பரிசு தொகை கேடயம் கொடுக்குறாங்க. இந்த அஞ்சு லட்சம் பரிசு தொகை அப்படிங்கிறது சக்தி மசாலா நிறுவனத்தினால வழங்கப்படுகிறது. இப்போ இந்த விருது பெறக்கூடிய வேணுகோபால் பத்தி பார்த்தோம்னா இவர் வந்து நுண்வெளி கிரகணங்கள், அப்புறம் கூந்தப்பனை, வலசை ஆட்டம், அப்புறம் நிலம் என்னும் நல்லால் ஆகிய படைப்புகளை இவர் படைச்சிருக்காரு. அடுத்ததாக ரீசன்ட் நியூஸ், கலைஞர் மு கருணாநிதி செம்மொழி தமிழ் விருதானது தாயம்மாள் அரவாணன் என்பவங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த வருஷத்துக்கான யுவ புரஸ்கார் விருது லட்சுமிகர் என்பவருக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. விஷ்ணுபுரம் சரவணன் என்பவருக்கு வந்து இந்த வருஷத்துக்கான பால சாகித்ய புரஸ்கார் விருதானது அறிவிக்கப்பட்டிருக்கு. அடுத்து தகைசால் தமிழர் விருது கே எம் காதர் மொஹிதீன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஞானபீட விருது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஐம்பத்தி ஒன்பதாவது ஞானபீட விருது வினோத்குமார் சுக்லாவுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு. ஐம்பத்தி எட்டாவது ஞானபீட விருது குல்சார் அப்புறம் ராம் பத்ராச்சாரியா இவங்க ரெண்டு பேருக்கு வழங்கியிருக்காங்க. நான்காவது கேள்வி, தீயணைப்பு மற்றும் பேரிடர் மீட்பு பணி ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? Answer option B Shankar Jiwal. So Shankar Jiwa Jiwal அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தீயணைப்பு மற்றும் பேரிடர் மீட்பு பணி ஆணையம், அதாவது இப்போதான் வந்து இந்த தீயணைப்பு பணிகளில் வந்து அது தொழில்நுட்பத்தை யூஸ் பண்றது, அதை இன்னும் மேம்படுத்துறதுக்காக ஒரு ஆணையம் அமைச்சிருக்காங்க, தீயணைப்பு மற்றும் பேரிடர் மீட்பு பணி ஆணையம். இப்போ இந்த ஆணையத்தை அமைச்சு அதுக்கான தலைவராக இப்போ சங்கர் ஜிவாலை வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. சரி கவனிங்க, தீயணைப்பு மற்றும் பேரிடர் மீட்பு பணி ஆணையமானது இப்போதான் அமைச்சிருக்காங்க. இந்த ஆணையத்தை எதுக்காக அமைச்சிருக்காங்க அப்படின்னா, இப்போ தீ விபத்து ஏற்படுது, அதுல மீட்பு பணிகள்ல நம்ம ஈடுபடுறாங்க இல்லையா, அதுல புதிய தொழில்நுட்பங்களை யூஸ் பண்றது. இப்போ நிறைய டெக்னாலஜி வந்திருக்கு, ட்ரோன் டெக்னாலஜி, இந்த மாதிரி டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருக்கு இல்லையா. ஸோ அதை வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்றது இதுல, ஸோ அதை செயல்படுத்துறது. அடுத்து கட்டடங்களுக்கு வந்து சான்றிதழ்கள் கொடுக்குறாங்க இல்லையா, தீ பாதுகாப்பு சான்றிதழ், அது சம்பந்தமான விஷயம் மேற்கொள்றது. அடுத்து இந்த தீயணைப்பு சம்பந்தமான பணிகளை முறைப்படுத்துறது, தீயணைப்பு அப்புறம் மீட்பு பணித்துறை ஊழியர்களுக்கு தேவையான திட்டங்களை அவங்களுக்கு வழங்குறது, நலத்திட்டங்களை கொடுத்து அவங்கள அவங்களுக்கு இம்ப்ரூவ் பண்ணணும் அவங்களோட வாழ்க்கையை அப்படிங்கிறதுக்கான ஒரு திட்டங்களை அறிமுகப்படுத்துறது. அதுக்கடுத்து அவங்களுக்கு புதிய பயிற்சிகள், தீயணைப்பு பணிகள் எப்படிலாம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பயிற்சிகளை வழங்குறது. இதெல்லாம் இதுக்காக தான் இந்த தீயணைப்பு மற்றும் பேரிடர் மீட்பு பணி ஆணையம் இப்ப அமைச்சிருக்காங்க. இதோட தலைவராக சங்கர் ஜிவால், அதாவது தமிழ்நாடு காவல்துறையுடைய தலைமை இயக்குனர் சங்கர் ஜிவாலை அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த தீயணைப்பு ஆணையம்ங்கிறது செப்டம்பர் ஒன்னுல இருந்து செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ரீசன் நியூஸ், தாட்கோவுடைய தலைவராக என் இளையராஜா அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. தேசிய பாதுகாப்பு ஆலோசனை வாரியத்துறை தலைவர் அலோக் ஜோஷி, சிபிஐயோட இயக்குனர் பிரவீன் சூட், அப்புறம் தேசிய சட்ட உதவிகள் ஆணைய செயல் தலைவராக சூரியகாந்த் வந்து அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்துடைய புதிய தலைவராக அஜய்குமார் அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க. உள்துறை செயலராக இப்போ கோவிந்த் மோகன் வந்து இருக்காரு.
ஐந்தாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டின் முதல் காலாண்டில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி எத்தனை சதவீதம் கண்டுள்ளது? ஆன்சர் ஏழு புள்ளி எட்டு சதவீதம் வளர்ச்சி கண்டிருக்கு. ஸோ இப்போ கரண்ட்லி என்ன நிதியாண்டு? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டு. அதுல பாத்தீங்கன்னா முதல் காலாண்டு, அதாவது ஏப்ரல் டு ஜூன் வரையிலான காலத்தை தான் நம்ம முதல் காலாண்டுன்னு சொல்றோம். இந்த முதல் காலாண்டுல இந்தியாவுடைய G D P seven seven point eight percentage வந்து வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. சரி, ஸோ தேசிய புள்ளியியல் அலுவலகம் தான் இந்த நிதியாண்டுல முதல் காலாண்டான ஏப்ரல் டு ஜூன் வரையிலான காலகட்டத்தில் நம்ம இந்தியா வந்து செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் வந்து ஜிடிபி குரோத்தை எட்டிருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இப்போ வேளாண் துறை, அப்புறம் வர்த்தகம், ஹோட்டல் சேவைகள், நிதி மற்றும் நில விற்பனை, இந்த சேவைகள்ல வந்து நமக்கு இந்த சேவைகள் அதிகரிச்சதன் மூலமாக தான் நமக்கு இந்த குரோத் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த அதாவது ஜிடிபி குரோத் வந்து நம்ம அடைஞ்சிருக்கோம் செவன் பாயிண்ட் எயிட் பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுல ஒட்டுமொத்தமாகவே six point five percentage India வந்து வளர்ச்சி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்பிஐ கணிச்சிருப்பாங்க. அதுவும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து இப்போ பாத்தீங்கன்னா டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு அப்படிங்கிறது சரிவு கண்டுகிட்டே வந்ததுனால இப்போ வரலாறு காணாத அளவுக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எவ்வளவுக்கு ஒரு டாலருக்கு ஓட மதிப்பு பாத்தீங்கன்னா இந்திய மதிப்புல எண்பத்தி எட்டு புள்ளி ஒன்னு ஒன்பது ரூபாய். ஸோ என்ன காரணம் சொல்றாங்கன்னா, இப்போ இந்திய பொருட்கள் மீது பாத்தீங்கன்னா அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஐம்பது சதவீத வரி விதிச்சிருக்காங்க. ஸோ இதனால இப்போ டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயோட மதிப்பு வரலாறு காணாத அளவுல சரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த ஆறாவது கேள்வி, இந்தியாவின் சந்திராயன் ஃபைவ் திட்டமானது எந்த நாட்டுடன் இணைந்து செயல்படுத்தப்பட உள்ளது? Answer option D, Japan. So Chandrayaan five அப்படிங்கிற திட்டத்தின் மூலமா பாத்தீங்கன்னா இப்போ நம்ம இந்தியா வந்து ஒரு டூ ஃபிஃப்டி கேஜி இரநூத்தி ஐம்பது கிலோ எடை கொண்ட ரோவர் அனுப்புறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சந்திராயன் த்ரீ மேற்கொண்டிருப்போம். சந்திராயன் த்ரீல இருபத்தஞ்சு கிலோகிராம் எடை கொண்ட ரோவரை அனுப்பியிருப்பாங்க. சந்திராயன் ஃபைவ்ல இப்போ வந்து இருநூத்தி ஐம்பது கிலோ எடை கொண்ட ரோவர் அனுப்புறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்க. ஸோ இந்த திட்டத்தை மேற்கொள்றதுக்காக இந்தியா வந்து ஜப்பானோட ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. ஸோ இந்திய நிறுவனம், இந்தியாவுடைய விண்வெளி ஆய்வு நிறுவனமான இஸ்ரோவும் ஜப்பானுடைய விண்வெளி ஆய்வு நிறுவனமான ஜாக்சாவும் இணைஞ்சு ஒரு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க இந்த திட்டத்தை செயல்படுத்துறதுக்காக. சரி கவனிங்க, இப்போ நம்ம ரீசெண்டாக பார்த்துருப்போம், இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து ஜப்பானுக்கு சென்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வர்த்தக மாநாடு நடைபெற்றது டோக்கியோல. அதுல கலந்து கொண்டிருப்பாங்க நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அதுல என்ன தெரிவிச்சிருப்பாங்க அப்படின்னா, இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே பாத்தீங்கன்னா அடுத்த பத்து ஆண்டுகளுக்கான தொலைநோக்கு திட்டமானது உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. பல்வேறு துறைகள்ல தொழில்நுட்பம், பொருளாதாரம் இந்த மாதிரியான விஷயங்கள் சம்பந்தமா பத்து ஆண்டுகளுக்கான அடுத்த பத்து ஆண்டுகளுக்கான தொலைநோக்கு திட்டமானது உருவாக்கப்பட்டிருக்கு.
இதன் மூலமா அடுத்த பத்து ஆண்டுகள்ல ஜப்பான் வந்து நம்ம நாட்டுல ஆறு லட்சம் கோடி முதலீடு செய்யறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து சந்திராயன் ஃபைவ் திட்டம் வந்து இந்தியாவும் ஜப்பானும் இணைந்து மேற்கொள்ள போறாங்க. இதுக்காக இஸ்ரோவும் ஜாக்சாவும் ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்காங்க. சந்திராயன்கிறது நிலவாய்வு செய்யும் திட்டம். சந்திராயன் ஃபைவ் திட்டத்துல இருநூத்தி ஐம்பது கிலோ எடை கொண்ட ரோவரானது அனுப்ப போறாங்க. அடுத்து வர்த்தக மாநாடு ஸோ டோக்கியோல நடந்துச்சுன்னு சொன்னேன் இல்லையா, இதுல பிரதமர் மோடி பங்கேற்றிருக்காங்க. ஜப்பானுடைய பிரதமர் ஷிகரு இஷிபாவும் பங்கேற்றிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா இந்தியாவுக்கும் ஜப்பானுக்கும் இடையே ஒரு பதிமூன்று ஒப்பந்தங்களும் கையொப்பமா இருக்கு. ஸோ செமிகண்டக்டர், சுத்தமான ஆற்றல், அடுத்து தொலைத்தொடர்பு, மருந்து உற்பத்தி, அரிய மண் கனிம உற்பத்தி, அடுத்து புதிய மற்றும் வளர்ந்து வரக்கூடிய தொழில்நுட்பங்கள் சம்பந்தமாக ரெண்டு நாடுகளுக்கு இடையே ஒத்துழைப்பை வலுப்படுத்துறதுக்காக ஒரு பதிமூன்று ஒப்பந்தங்களானது கையொப்பமாயிருக்கு. அடுத்து தர்ம பொம்மையானது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஜப்பான் வந்து பரிசளிச்சிருக்காங்க. தர்ம பொம்மையே இப்ப பாக்குறோம்னா, இப்போ நம்ம நாட்டுல தமிழ்நாட்டுல காஞ்சிபுரத்துல இருந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஜப்பான் போனவர் தான் போதி தர்மர். போதி தர்மர் ஜப்பான்ல வந்து தர்ம தைஷி அப்படிங்கிற பேர்ல அழைக்கப்படுறாரு. ஸோ இதன் அடிப்படையில தான் தர்ம பொம்மை அப்படிங்கிறது உருவானுச்சு. ஸோ தர்ம பொம்மையானது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு பரிசளிச்சிருக்காங்க. ரீசன் நியூஸ், நிலவிலிருந்து கனிமங்களை சேகரித்து வருவதற்காக சந்திராயன் ஃபோர் திட்டத்தை மேற்கொள்ள போறாங்க. அடுத்து நிலவோட தென் பகுதியில தரையிறங்கிய முதல் நாடு அப்படிங்கிற சாதனை இந்தியா படைச்சிருக்கு. அது எப்படின்னா சந்திராயன் த்ரீ அந்த திட்டத்தின் மூலமாக தான் இந்த சாதனையை படைச்சிருப்பாங்க. சந்திராயன் மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல லான்ச் பண்ணியிருப்பாங்க. அந்த விக்ரம் லேண்டர் பார்த்தீங்கன்னா சந் சந்திரனுடைய தென் துருவத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதி தரையிறங்கியிருக்கும். அந்த தரையிறங்கிய இடத்துக்கு வந்து சிவசக்தின்னு சொல்லிட்டு பெயரிட்டிருக்காங்க. அந்த ஆகஸ்ட் இருபத்தி மூன்றாம் தேதியை நம்ம தேசிய விண்வெளி தினமாக செலிப்ரேட் பண்றோம். சந்திராயன் மூணு அப்படிங்கிறது எல்விஎம் த்ரீ ராக்கெட் மூலமாக லான்ச் பண்ணியிருப்பாங்க. அடுத்து நிலவில் ஆர்கன் ஃபார்ட்டி அப்படிங்கிற வாயு மூலக்கூறு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்திராயன் டூ மிஷன் மூலமாக கண்டறிஞ்சிருப்பாங்க. சந்திராயன் டூ விண்கலமானது ஜிஎஸ்எல்வி மார்க் த்ரீ ராக்கெட் மூலமா லான்ச் பண்ணியிருப்பாங்க. அடுத்து நிலவுல தண்ணீர், அலுமினியம், மெக்னீசியம், சிலிக்கான் உள்ளிட்ட கனிமங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சந்திராயன் ஒன் திட்டம் மூலமாக கண்டறியப்பட்டது. சந்திராயன் ஒன்னு P S L V C eleven rocket மூலமாக லான்ச் பண்ணியிருப்பாங்க. ஏழாவது கேள்வி, நாட்டு மாடுகளை அழிவிலிருந்து பாதுகாக்க மாடுகள் இனப்பெருக்க சட்டம் எந்த மாநிலத்தில் அமல்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. ஸோ நாட்டு மாடு இனங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய வெளிநாட்டு ரக மாடுகளும் இங்கே வந்திருக்கு. ஸோ அப்போ அதோட இனக்கலப்பு செஞ்சு இப்போ நாட்டு மாடு இனங்களே அழியிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதை கட்டுப்படுத்தி நாட்டு மாடு இனங்களை பாதுகாக்கும் வகையில் இப்போ மாடுகள் இனப்பெருக்க சட்டமானது தமிழ்நாட்டில் அமல்படுத்தியிருக்காங்க. ஸோ இந்த சட்டத்துக்காக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தான் இந்த தமிழ்நாடு மாடுகள் இனப்பெருக்க சட்டம்ங்கிறது தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தாக்கல் செஞ்சிருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் இது நாட்டு மாடுகள் அதில் ஒரு ரூல் இருக்கும். ஸோ அதனால நாட்டு மாடு இனங்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு இது உதவாது அப்படிங்கிற மாதிரி எதிர்ப்பு இருந்திருக்கும். இப்போ அதில் உள்ள ஒரு சில ரூலை நீக்கிட்டு இப்போ அமல்படுத்திருக்காங்க இந்த சட்டத்தை. ஸோ அதன்படி இந்த சட்டம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் நாட்டு மாடுகளை அழிவிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு இது உதவும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதாவது எப்படின்னா, இப்போ ஜல்லிக்கட்டு நா ஜல்லிக்கட்டு மாடுகள், நாட்டு இன மாடுகள்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து வெளி இனத்தை சேர்ந்த மாடுகளோட இனப்பெருக்கம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க இந்த சட்டத்துல. இன்னொன்று, ஜல்லிக்கட்டு மாடுகள் நாட்டு இனங்களை வந்து கண்டிப்பாக பதிவு செய்யணும் அப்படின்னும் இந்த சட்டத்துல இடம்பெற்றிருக்கு. உள்நாட்டு இளம் காளைகளை கலப்பணத்துக்கோ அல்லது வெளிநாட்டு மாடுகளோட இனச்சேர்க்கையோ செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து உள்நாட்டு மாடுகளோட மட்டுமே இயற்கையாக இனச்சேர்க்கை செய்யணும், செயற்கையாக செய்யக்கூடாது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த கலப்பின வெளிநாட்டு இன மாடுகளுக்கு வந்து ஒன்லி செயற்கையாக தான் இனச்சேர்க்கை செய்யணும் அப்படின்னும் இந்த சட்டத்துல தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து தனியாருக்கு அனுமதி. ஸோ இப்போ சினை ஊசி தயாரிக்கிறது, செயற்கை கருவூட்டல் செய்யறது, இந்த மாதிரியான சேவைகளை வழங்குறதுக்கு தனியாருக்கும் இப்போ அனுமதி வழங்கியிருக்காங்க இந்த சட்டத்துல. ஸோ இது வந்து நாட்டு மாடுகளுடைய பெருக்கத்துக்கு இந்த சட்டமானது வழிவகுக்கும் அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. இது நாட்டு இனங்களை பாதுகாக்கிறதுக்கு இந்த சட்டம் வந்து உதவும். அடுத்த எட்டாவது கேள்வி, சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற ஆடவருக்கான டைமண்ட் லீக் இறுதிப் போட்டியில் நீரஜ் சோப்ரா எத்தனையாவது இடம் பிடித்தார்? ஆன்சர் இரண்டாம் இடம். ஸோ சுவிட்சர்லாந்து நாட்டில் சூரிச் அப்படிங்கிற நகரத்துல இப்போ டைமண்ட் லீக் போட்டியுடைய இறுதி போட்டியானது நடந்திருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா வந்து செகண்ட் பிளேஸ், இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காரு. ஸோ ஈட்டி எறிதல்ல நீரஜ் சோப்ரா எண்பத்தஞ்சு புள்ளி ஜீரோ ஒரு மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து செகண்ட் பிளேஸ். ஜெர்மனியை சேர்ந்த ஜூலியன் வெஃபர் வந்து தொண்ணூத்தி ஒன்று புள்ளி ஐந்து ஒரு மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து பிடிச்சிருக்காங்க. ஒன்பதாவது கேள்வி, கஜகஸ்தானில் நடைபெற்ற ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா எத்தனை பதக்கங்களை வென்றது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ நூத்தி மூன்று பதக்கங்கள். கஜகஸ்தான்ல பதினாறாவது ஆசிய துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியானது நடைபெற்றது ஷிம்கெண்ட் அப்படிங்கிற சிட்டியில. அதுல இந்தியா ஒட்டுமொத்தமா நூத்தி மூன்று பதக்கங்களை வின் பண்ணிருக்கேன். அதுல சீனியர், ஜூனியர், யூத் பிரிவு மூன்று பிரிவுகள்ல போட்டி நடத்தியிருப்பாங்க. அதுல பாத்தீங்கன்னா நூத்தி மூணு பதக்கங்கள். இதுல ஐம்பத்தி ரெண்டு தங்க பதக்கம், இருபத்தி ஆறு வெள்ளி பதக்கம், இருபத்தஞ்சு வெண்கல பதக்கம். அதுல பர்டிகுலரா சீனியர் பிரிவை மட்டும் பார்த்தோம் அப்படின்னா அதுல முப்பத்தி ஒரு பதக்கங்களை இந்தியா வின் பண்ணிருக்கு. பதினாலு தங்கம், எட்டு வெள்ளி, ஒன்பது வெண்கலம் சொல்லி. அடுத்ததாக பத்தாவது கேள்வி, மத்திய மாநில அரசுகளின் அதிகாரங்களை ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட குழுக்களில் பொருந்தாததை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் டி வர்மா குழு. ஸோ ராஜமன்னார் குழு, சர்க்காரியா குழு, புஞ்சி குழு இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மத்திய மாநில அரசுகளை அதாவது ரெண்டு அரசுகளுக்கும் இடையிலான அதிகார பகிர்வு ஆய்வு செய்வதற்காக தொடங்கப்பட்டதான் இந்த மூணு குழுவும். வர்மா குழு அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ டெல்லியில வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பாலியல் பலாத்கார சம்பவத்துக்கு அப்புறமா பாலியல் வன்முறை சட்டங்களை வந்து ஒழுங்குபடுத்தணும், அதை மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் வர்மா குழு அமைச்சிருப்பாங்க. மற்ற மூணுமே வந்து இந்த மத்திய மாநில அரசுகளுக்கு இடையிலான அதிகார பகிர்வு சம்பந்தமாக அமைக்கப்பட்டது. ஸோ ராஜமன்னார் குழு அப்படிங்கிறது நம்ம தமிழ்நாடு மாநில அரசு சார்பில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐ அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழ்நாட்டுக்கும் மத்திய அரசு, அதாவது மத்திய அரசு மாநில அரசுக்கு இடையிலான அதிகார பகிர்வு தொடர்பாக ஆய்வு செய்யறதுக்காக அனுப்பிச்சிருப்பாங்க அமைச்சிருப்பாங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு அவங்க அறிக்கையை சமர்ப்பிச்சிருப்பாங்க ராஜமன்னார் குழு. இது ரெண்டும் சர்க்காரியாவும் புஞ்சி குழுவும் மத்திய அரசால் அமைக்கப்பட்டது. மத்திய மாநில அரசுகளுடைய அதிகார பகிர்வு சம்பந்தமா ஆய்வு செய்யறதுக்காக சர்க்காரியா குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு டு எண்பத்தி எட்டு வரைக்கும், புஞ்சி குழு வந்து ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரைக்கும் அமைச்சிருப்பாங்க. அதுக்கடுத்து இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான ஆட்சியில ஆஹ் ஒரு குழு, உயர்நிலை குழுவானது அமைச்சிருக்காங்க. மத்திய மாநில அரசுகளுடைய அதிகார பகிர்வு ஆய்வு செய்யறதுக்காக குரியன் ஜோசப் அவர்கள் தலைமையில ஒரு குழு. இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு உறுப்பினர்கள் இருப்பாங்க. ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் ஆபீசர் அசோக் வரதன் செட்டி, அப்புறம் தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவுடைய முன்னாள் துணைத் தலைவரான மு நாகநாதன். இவங்க ரெண்டு உறுப்பினர்கள். தலைவர் வந்து குரியன் ஜோசப். ரீசன் நியூஸ், மாநில கல்விக் கொள்கையை வடிவமைக்கிறதுக்காக தா முருகேசன் தலைமையில குழு அமைச்சிருப்பாங்க. நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, வர்மா குழு, பாலியல் பலாத்கார சம்பவத்துக்கு அப்புறமா பாலியல் வன்முறை சட்டங்களை வந்து ஒழுங்குபடுத்தணுங்கிறதுக்காக வர்மா குழு அமைச்சிருப்பாங்க. இந்த வர்மா குழு வந்து பாலுறவுக்கான வயதை வந்து பதினாறுல இருந்து பதினெட்டாக இன்க்ரீஸ் பண்றதுக்காக பரிந்துரை அளிச்சிருப்பாங்க. அடுத்ததாக ஷார்ட் நியூஸ், பிரிட்டன் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்துல பாத்தீங்கன்னா பெரியாருடைய படமானது நிறுவப்பட்டிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டுல மொத்த உள்நாட்டு உற்பத்தியில நிதி பற்றாக்குறை ஃபோர் பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜா இருக்கும், அதாவது பதினஞ்சு புள்ளி ஆறு ஒன்பது லட்சம் கோடியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல மதிப்பிட்டிருக்காங்க. அடுத்து ரெண்டு சக்கர வாகன விற்பனையில மூன்றாவது இடத்துல தமிழ்நாடு இருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. கம்போடியாவோட முன்னாள் பிரதமர் ஹன் சென்னோட ஒரு தொலைபேசி பேசியிருப்பாங்க. தொலைபேசியில தாய்லாந்து பிரதமர் பேசியிருப்பாங்க போங்டான் ஷினவத்ரா. அவங்க பேசின உரையாடல் வந்து ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஸோ அதை அடுத்து அவங்க பதவியிலேருந்து நீக்கப்படுறாங்க. அடுத்து ரஷ்யாலேருந்து உரம் இறக்குமதியானது இருபது சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. இன்றைக்கான Current affairs ரிவிஷன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி குரூப் டூக்காக பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ப்ளஸ் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் இருக்கக்கூடிய பிடிஎஃப் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். அது வந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீ. ஸோ உங்களுக்கு appointments, awards and recognition, Tamil Nadu current affairs, அப்புறம் national current affairs, state and scheme, defence, index and report, இந்த மாதிரி இம்பார்ட்டன்ட் டாபிக்ஸ்லேருந்து இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் மட்டுமே இருக்கக்கூடிய பிடிஎஃப் ரெடி பண்ணியிருக்கோம், டூ ஹண்ட்ரட் ருபி. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு ஸ்கீம்ஸ் மட்டும் இருக்கக்கூடிய பிடிஎஃப் ரெடி பண்ணியா இருக்கு. அது வந்து one fifty rupee. Central government scheme மட்டும் இருக்கக்கூடிய பிடிஎஃப் வந்து one fifty rupee. So group டூக்காக படிக்கிறீங்க அல்லது இப்போது வரக்கூடிய எக்ஸாம்க்காக படிக்கிறீங்கன்னா கம்பல்சரி இதை பை பண்ணிக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு அந்த பிடிஎஃபை ஷேர் பண்ணிடுவோம். அது மட்டும் இல்லாமல் இப்போது குரூப் ஃபோருக்காக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ குரூப் டூக்காக ரிவிஷன் பேட்ச் வந்து செப்டம்பர் ஒன்ல ஸ்டார்ட் ஆகுது. Upcoming Test Batch பற்றிய டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், சர்வதேச நிதியத்தின் நிர்வாக இயக்குநராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer option A, Urjit Patel.
எல்லா விதமான வானிலை எச்சரிக்கைகளை பெறுவதற்கான தொடங்கப்பட்ட செயலி எது? ஆன்சர் சசேத். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான கீரா விருது யாருக்கு வழங்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி சு வேணுகோபால். தீயணைப்பு மற்றும் பேரிடர் மீட்பு பணி ஆணையத்தின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? Answer option B Shankar Jiwal. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டின் முதல் காலாண்டில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி வளர்ச்சி எத்தனை சதவீதம் வளர்ச்சி அடைந்துள்ளது? ஆன்சர் ஏழு புள்ளி எட்டு சதவீதம். இந்தியாவின் சந்திராயன் ஃபைவ் திட்டமானது எந்த நாட்டுடன் இணைந்து செயல்படுத்தப்பட உள்ளது? Answer option D Japan. நாட்டு மாடுகளை அழிவிலிருந்து பாதுகாக்க மாடுகள் இனப்பெருக்க சட்டம் எந்த மாநிலத்தில் அமல்படுத்தப்பட்டுள்ளது? ஆன்சர் தமிழ்நாடு. சுவிட்சர்லாந்தில் நடைபெற்ற ஆடவருக்கான டைமண்ட் லீக் இறுதிப் போட்டியில் நீரஜ் சோப்ரா எத்தனையாவது இடம் பிடித்தார்? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாம் இடம். கஜகஸ்தானில் நடைபெற்ற ஆசிய துப்பாக்கிச்சுடுதல் சாம்பியன்ஷிப் போட்டியில் இந்தியா எத்தனை பதக்கங்களை வென்றது? ஆன்சர் நூத்தி மூன்று பதக்கங்கள். மத்திய மாநில அரசுகளின் அதிகாரங்களை ஆய்வு செய்ய அமைக்கப்பட்ட குழுக்களில் பொருந்தாததை தேர்வு செய்க. ஆன்சர் ஆப்ஷன் டி வர்மா குழு. இத்துடன் இன்றைக்கான Current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.